ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுண்டைக்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். அதுக்கு செடியிலேருந்து பறித்து சுண்டைக்காயெல்லாம் சுத்தமாக அலசி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் வாணலி வச்சுருக்கேன். மண் சட்டி தான் வச்சுருக்கேன். எனக்கு அதில் செஞ்சால் தான் திருப்தியாக இருக்குது. இப்போ சட்டி காயிட்டு நல்லெண்ணெய் விட்டு அதை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டு காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கட் பண்ணி உடனே தண்ணியில் போட்டுட்டோம்னா அது அப்படியே இருக்குங்க, கருப்பாகாது. அதே மாதிரி கல் இடிகல்லில் வச்சு இடித்தோம்னா அந்த விதையெல்லாம் என்ன ஆகுதுன்னா வெளியே வந்துடுது, காய் கச்ச கச்சன்னு ஆயிடுது. அதே நாம் கத்தியில் வச்சு கட் பண்ணி எடுத்தோம்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த விதையுமே அதிகமாக வெளியில் வராது. எண்ணெய் காயிட்டு காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சுண்டைக்காய் போட்டு போது கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். இப்படி எண்ணெயிலே நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் தாளிச்சோம்னா நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது சீக்கிரம். சுண்டைக்காய் ஊறுகாய் அவ்வளோ அருமையாக இருக்குது. சுண்டைக்காய் குழம்பு, சுண்டைக்காய் தொக்கு, சுண்டைக்காய் வத்தல், இப்படி சுண்டைக்காயில் ஏகப்பட்ட இது இருக்குங்க. கசப்பெல்லாம் இருக்காதுங்க, நல்லா சாப்பிடுங்க சுண்டைக்காயெல்லாம் விரும்பி. அதை நல்லா வேகட்டு, வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். எடுத்துட்டு மறுபடியும் நம்ம தாளிப்போம்ல, அப்போ மிளகாய் எல்லாம் போடுவோம்ல, உப்பு, அப்போ அது கூட இன்னும் ஊறுறப்ப இன்னும் நல்லாயிருக்கு. நல்லா இருக்குது பாருங்கள் வாசனையாக. கருவேப்பிலையே சாப்பிட மாட்டேங்கிறாங்க இருக்கிற பிள்ளைங்கள்லாம். கருவேப்பிலை நான் தொடவே மாட்டேக்கா அப்படிங்கிறாங்க. அப்போ எங்கே சுண்டக்காய் சாப்பிட போகிறாங்க?
பார்த்தீங்களா, அப்படியே இருக்குது. அந்த நாம் தட்டி போட்டோம்னா தான் என்ன ஆகுதுன்னா அந்த விதையெல்லாம் போயிடுது. கட் பண்ணி போடையில் அப்படியே இருக்குது பாருங்கள் விதையெல்லாம். இப்போ சுண்டைக்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு உளுந்து போட்டுட்டு நச்சு வச்சுக்கிற பூண்டு போட்டுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டுங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற மிளகாய் கூட புளி ஊற்றிக்கலாம். புளி வேணுன்னா ஊற்றிக்கலாம், புளி வேண்டான்றவங்க அப்படியே வெறும் சுண்டைக்காய் மட்டும் தாளித்து மிளகாய் போட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூட பொரித்து வச்சு சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறி கொஞ்ச நேரம் வெந்து வரட்டு. பார்த்திங்கன்னா நல்லா வெந்து பாருங்கள் என்ன இப்படி வெந்து நிற்கிது. அருமையான சுண்டைக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பெருங்காயத்தூள் நான் கடைசியாக தான் போடுவேங்க இறக்கையில். நல்லாயிருக்கு, நல்லா வாசனையாக இருக்குது. இது வந்து கடுகு வெந்தய பொடி அரைச்சி வச்சது, அது கூட கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்ல சுவையான சுண்டைக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? ஊறுகாய் வேணும்னா என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அருமையான ஊறுகாய், சுண்டைக்காய் ஊறுகாய் ரெடி.